Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் எடுக்கும் போது தங்க நகைகளை அணியக்கூடாது என கூறி பெண் அணிந்திருந்த 3 சவரன் தங்க நகையை திருடிச் சென்ற போலி மருத்துவரை போலீசார் தேடி வருகிறார்கள்.
என்னோட முட்டாள்தனத்தினால இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க கூப்பிட்டாங்க, நான் போயிட்டு ஸ்கேன் எடுக்கணும்னு அவங்க கூட போனேன். என் கூட யாரும் இல்லை. என்னோட மாமியாரை நான் வந்து தனியாக விட்டுட்டு போக முடியாது அவங்களோட இஷ்யூனால. அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது, தனியாக நடக்க முடியல, அவங்களால தள்ளாடுறாங்க. என்னால் அவங்கள தனியாக விட்டு போக முடியாதுன்றதுனால அவங்கள என்னோட ஹஸ்பண்ட்டை விட்டு போனேன். அப்போ தான் என்னை தனியாக ஸ்கேன் எடுக்கிறேன்னு கூப்பிட்டு போயிட்டு என்னோட ஜுவல் எல்லாம் மெட்டல்லாம் அலோ இல்லை ஸ்கேன் ரூமில், ஸோ நீங்கள் வந்து கழட்டி உங்கள் பேக்கில் வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, நான் கூப்பிட்டு நான் எடுத்து தான் நான் வந்து பேக்கில் வச்சேன். வச்சுட்டு நான் கொடுக்கல. அப்படி பார்த்தா நான் என் பக்கத்தில் வச்சிருந்தேன். அந்த டைம் என்னென்னா, நீ குடுமா, இதனோட கேபினில் நான் வச்சுட்டு வரேன். அவங்களுக்கு இங்கே இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் கேபின் இருக்குது, இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்குது, சொல்லப்போனால் இங்கே இருக்குது இல்லை, எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சு இதுவெல்லாம் கிடையாது. நான் வச்சுட்டு வரேன்னா சரி ஓகே சார், ஒரு நம்பிக்கை, டாக்டருன்ற ஒரு நம்பிக்கை. நான் அப்படி கொடுக்கக்கூடாது தான், நான் முட்டாள்தனமாக நான் கொடுத்தேன், ஓகே தான். இவ்வளோ தூரம் பேசினதுனால நான் நம்பி கொடுத்தேன். போன கொஞ்ச நேரத்தில் தான் எனக்கு இந்த பொருள் என் கையில் வரலை. என்னோடய நகையோ என்னோடய ஃபோனோ எல்லாமே மிஸ் ஆச்சு. ஸோ எல்லாமே போயிடுச்சு என்னை விட்டு. இவ்வளோ நேரம் ஆகியும் ஆள் வரலையேன்னு சொல்லிட்டு தான் நான் போன இடம் எல்லாமே நான் தேடினேன். அவன் கூட நான் எங்கெல்லாம் போனனோ, டீ கடையாக இருக்கட்டும், நான் ஒருத்தர்கிட்ட
அவர் யாருன்னு அதுக்கப்புறம் தெரிஞ்சதா? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
நான் கொடுத்துருக்கேன், எஃப்ஐஆர் போட்டாச்சு. அவங்களும் தேடுறாங்க சார், நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்க தேடுறாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் அந்த ஆள் இல்லை, அந்த நபர் வந்து
இல்லை அவன்
நகையெல்லாம் எத்தனை பவுன் இருந்துச்சு?
சார் சொல்லப்போனால் அது ஒரு 3.75 பவுன் 4 பவுன் அந்த மாதிரி இருக்குது சார். மொபைல் ஒன்று இருக்குது சார்.
அதுக்கப்புறம் அந்த நபர் யாருன்னு?
இல்லை கேமரா பார்த்தாச்சு, எல்லாமே ஓகே. இப்போ எல்லாமே தேடிக்கிட்டு இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே ஓகே.
இது என்ன பிரச்சனைனா, இப்போது என்னோடய ஃபேமிலியை வந்து என் ஃபேமிலியாக வந்து நான் ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலில், அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், சொல்லப்போனால் எல்லா ஊருக்குமே இது ஒரு மெயின் ஹாஸ்பிட்டலு. நான் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஏமாந்துருக்கேன் அப்படின்றது என்னோட அறிவில்லாத ஒரு தனம், முட்டாள்தனம், எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். சரி ஓகே, இப்போ அடுத்தடுத்த ஊர்லேருந்துலாம் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் வராங்க, பார்க்குறாங்க. இப்போ ஒருத்தன் வந்து டாக்டர் வேஷத்தில் உள்ளே வர முடியும், பண்ண முடியுன்றதை காட்டிட்டு போயிட்டான். அதில் தான் நான் ஏமாந்துருக்கேன்.
செக்யூரிட்டி ரீசன்ஸை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்றீங்க.
பண்ணலாம், ஏன்னா அவன் வந்து ஒரு ஸ்டெத்தஸ் மட்டுமே யூஸ் பண்ணிட்டு, ஒரு கோட் இல்லை இது இல்லை ஸ்டெத்தஸ் அப்படி பார்த்தா நம்ம இந்த ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ பேரை பார்க்கலாம்.
Okay
அந்த மாதிரி ஸ்டெத்தஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாமே ஓகே தான். கோட்டு அந்த மாதிரி எல்லாருமே ரெகுலர் கிடையாது இல்லையா? நான் இந்த ஒரு ரீசனால தானே நான் இப்படி ஏமாந்துருக்கேன்.
okay
அப்போ எல்லாருமே இப்போ பேஷண்ட்டாக வந்தனும் டாக்டராக ஒரு வேஷம் போடுற ஒரு வாய்ப்பு இருக்குது, இப்போது அட்டெண்டராக வரவனும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது.
okay okay
ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்கக்கூடாது. இப்போ நான் என்னால் நடந்துருச்சு, இப்போ அடுத்தடுத்து இந்த மாதிரி இங்கே நடக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
okay.
அந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் கரெக்டாக சொன்னாங்கன்னு சொன்னீங்க. இது தொடர்பாக சீஃப் டாக்டர் இல்லை டீன் யாரும் பார்த்து சொல்லலையா அந்த மாதிரி டாக்டர் வேஷம் போட்டு இப்படி ஏமாத்திருக்காங்க.
கண்டிப்பாக
அதை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே பண்ணும்போது
இல்லை, இங்கே அந்த மாதிரி கேட்டிங்கன்னா நாங்கள் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டேஷனில் தான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஹாஸ்பிட்டல் ரீதி எதுவும் சொல்லலை ஹாஸ்பிட்டல் தரப்பில்?
அவங்க இல்லை, நாங்கள் அந்த மாதிரி யார்கிட்டையுமே கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஸ்டேஷனில் கொடுத்த ஒரு ரீசனுக்காக நாங்கள் அந்த மாதிரி யார்கிட்டையுமே கொடுக்கல சார். அவங்களே பேசிட்டோன்ற மாதிரி தான் சொன்னாங்க. சரி ஓகேம்மா, உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் கவலையப்படாதீங்க ஸ்டேஷனில் சொன்னாங்க. கண்டிப்பாக நாங்கள் கண்டே பிடிச்சி கொடுத்துருவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அவனை நாங்கள் கண்டுபிடிச்சி உங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.